தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதை ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அப்படித்தான் இப்போ பெலிக்ஸ் விஷயத்திலும் savukku Shankar விஷயத்திலும் இப்பொழுது வெளியே வந்திருக்கிறது. மிக பிரம்மாண்டமான மனிதர்களில் மத்தியில் நாம் ஒளிந்து கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற செய்ததின் விளைவு அவர்கள் அந்தரங்கங்கள் இன்று ஊர் சிரித்துக் கொண்டிருக்கிறது. ஆமாம் தோழர்களே, தகுதியில்லாதவர்களை தலைக்கு மேல் அமர வைத்ததின் விளைவு இன்று அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தகுதியில்லாத இடத்தில் உட்கார்ந்து கொண்டு பேசுவதன் விளைவு இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 25 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை துறையில் இருந்தவரும், 20 ஆண்டுகளுக்கு மேலாக காவல்துறை இன்டெலிஜென்ட் பிரிவில் இருந்தவர்களும் இன்று சந்தி சிரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பேராசை பெருநஷ்டம். முதல் நாள் ஒரு காட்சி, இதையெல்லாம் பேசுவதா என்கின்ற கோணத்தில் தான் நான் இருந்தது. இருந்தாலும் வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டும், நம்மளுடைய காணொளிகளிலும் அதில் சற்று இடம்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் பேச வேண்டிய கட்டாய சூழலுக்கு இருக்கிறோம். எளிய மனிதர்களின் பக்கம் இல்லாதவர்கள், வறியவர்களின் பக்கம் இல்லாதவர்கள், முடியாதவர்களின் பக்கம் இல்லாதவர்கள், இயலாதவர்களின் பக்கம் இல்லாதவர்கள் இந்த சமூகத்திற்கு கேடு விளைவிக்கின்ற நிலையினை செய்வார்கள் என்பதற்கு இந்த கூற்றுத்தான் ஒரு செய்தியாகும். போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக Felix வீட்டுக்கு போகும்போது, ரெட்ஃபிக்ஸ் கம்பெனியோட யூடியூப் கம்பெனியோட அந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க ஒய்ஃப் நடந்து கொண்ட விதம் பார்த்தா அரகண்டா இருந்தது. நான் திருச்சிக்கு போனேன், என்ன உள்ள விட்டீங்களா? நான் இப்பதான் உள்ள வந்திருக்கிறேன், அதுக்குள்ளேயும் பின்னாடியே வருவீங்களா? பரபரப்பு, பதட்டம்லாம் கிடையாது, ஆணவம். ஆணவத்துல தான் அந்த பெண் பேசினது. பின்னாடியே வந்துட்டீங்க, எத்தனை பேர் ladies? Show your identification card, show your identity card. எங்க கோர்ட் ஆர்டர் இருக்குதா? யார் கொடுத்த தைரியம் இது? எளியவர்கள்ட்ட வருவீங்களா? நீ அப்படித்தான் உன்னுடைய காணொலியில், ரெட்ஃபிக்ஸ் காணொலியில் நீ பதிவு செய்கின்ற பொழுது இதுக்கு ஆதாரம் இருக்கிறதா? என்ன அடிப்படையில் பேசுகிறாய் என்று கேட்டானா உன் கணவன்?
அன்பு குழந்தை ஸ்ரீமதியின் மரணத்தில் எள்ளி நகையாடுவதைப் போல கெக்க பிக்கே கெக்க பிக்கே என்று சிரித்துக் கொண்டு பேசக்கூடிய ஒரு கோர முகத்தை வைத்துக் கொண்டவன். சமீபத்தில் தான் அதை நான் கவனித்தேன். ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2022 சத்தியம் தொலைக்காட்சியில் தோழர் முக்தாரோட பேட்டியில் அவ்வளவு வேகத்தால் ஆமாம் அப்படின்னு முக்தார் வந்து என்ன பண்ணிட்டான்னா, இவன் பணம் வாங்கினதும் இவனுடைய கரி திமிரையும் கிழித்து சதை சதையாக தொங்க விட்டு விட்டார். அவரோட கெத்து, தன்னை கேட்பதற்கு ஆள் இல்லை, அரசாங்கம் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறதுனா உன் கையில் கத்தி இருக்கிறது என்று சொன்னார், நீ யாரை வேணாலும் கீச்சிக்கிட்டு போயிடுவியா, உன்னை கேட்பதற்கு இங்கு ஆள் இல்லை என்கின்ற தைரியம், அதோட விளைவுதான் வந்து நின்றது. கடைசியில் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? பேட்டி எடுக்க சென்ற அந்த பெண் தோழியையும் இவன் களவாடி இருக்கிறான், அந்த குடும்பத்தை சூறையாடி இருக்கிறான். அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்தையும் நடுத்தெருவில் விட்டிருக்கிறான். கோடிகள், 10 கோடி, 20 கோடி, 30, 40, 50, 70, 80 கோடிகள் கிட்ட சொத்துக்கள் இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது, ஒரு வசதி வாய்ப்பு கிடையாது. கெட்டின பொண்டாட்டியை ரோட்டில் விட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டவளுக்கு 5 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கி கொடுக்கக்கூடிய அயோக்கிய அவன் எப்படி அடுத்தவன் குடும்பத்தை, அடுத்த வீட்டு பிள்ளைகள் கவலை கொள்வான்? அதுதான் இங்கனக்குள்ள சிக்கல். அவனிடம் வாங்கி தின்ன இந்த எச்சை Felix, அவன் ஆமாத்தோழர் ஆமாத்தோழர் அப்படின்னு பேசினோட விளைவு இப்போ இன்னைக்கு சற்று நேரத்துக்கு முன்பு வரை திருவாரூரில் அவன் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு கண்டெய்னர்ல வீடு போல இருக்குது. அங்க ரைடு நடந்துகிட்டு இருக்குது. எத்தனை எத்தனை சொத்துக்கள் ஆவணங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த ரெட்ஃபிக்ஸ் கம்பெனியில் அந்த ஒளிப்பதிவு கூடத்தில் வேலை செய்த சகோதரிகள் மானபங்கப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்களை மிஸ்யூஸ் பண்ணியிருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது கைதாகவும் அது சட்டப்பூர்வமாக கம்ப்ளைண்டாகவும் அது ஆயிருக்கிறது. இதெல்லாம் இப்போத்தான் வருது. அதான் கிணறு தோண்டும் போது பூதம் கிளம்புன கதையாக நமக்கு இது வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதோட விளைவு என்ன ஆகும்? நீ முற்பகல் செய்தால் பிற்பகல் விளையும். நீ எதை விதைத்தாயோ நீ அதை அனுபவித்தே தீர வேண்டும், வேற வழியே கிடையாது. நீ அடுத்த மனைவியையும் அடுத்த வீட்டு குழந்தைகளையும் நீ எள்ளி நடையாகினாய். இன்று உன் வீட்டு குடும்பங்கள் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் இதோ வந்துவிட்டது. எல்லாம் தோண்டிடுவாங்க, எல்லாம் தோண்டிடுவாங்க. லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் அவர்கள் பலியாகப்பட்டதைப் போல இப்பொழுது அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். தினமலர் செய்தி கக்கூஸ் நிரம்பி வழிகிறது என்று எகத்தாளத்தில் சிரித்தான். இன்னைக்கு கூட ஒரு செய்தி எழுதியிருக்கிறான். இன்னைக்கு கூட இலவச பொருள்களை கொடுக்க ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேங்கிற மாதிரி அந்த செய்தியை போட்டு அப்படியே எழுதியிருக்கிறான். இவர்களுக்கு வலிக்கிறது. இயலாதவர்களும் எளிய மக்களுக்கும் கொடுக்கறத கண்டா இவங்களுக்கு அப்படி கொடுக்க முடியாது. அப்படி ஏண்டா நீங்க யார் வீட்டு கை யார் வீட்டு நெய்யை வாங்கிடா நீங்க தின்னுட்டு இருக்கீங்கன்னு நம்ம கேட்கக்கூடிய சூழல் நமக்கு இப்பொழுது வந்து விட்டது. அதை கேட்காததன் விளைவு இதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இயற்கை, நான் எப்பயும் ஒரு வார்த்தை சொல்வேன், இந்த பூமிக்கு உயிர் இருக்கிறது, அது அவ்வப்போது தன்னை வந்து நிறைவு செய்து கொள்ளும், தன்னை சமன்படுத்திக் கொள்ளும். அப்படித்தான் இந்த அயோக்கிய ராஸ்கல் இரண்டு பேரும், savukku Shankar என்கின்ற ஒரு திருடனும் Felix என்ற அயோக்கியனும் இன்று அவர்கள் சந்தி சிரித்து எந்த பெண்களை அவமானப்படுத்தினார்களோ அந்த பெண்கள் வசமே மாட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த பெண்களை எல்லாம் அவர்கள் நடத்திய விதம், அதோட திமிரு வந்து அப்படியே வெளிவந்ததோட விளைவு இன்னைக்கு காவல்துறையில் வசமாக சிக்கிவிட்டார். இல்லைன்னா வேனில் கூட்டு போன பொம்பளைய காவல்துறை பொம்பளையும் பார்க்காம பேரையும் ஃபோன் நம்பரையும் கேட்டிருப்பானா? அவனை வாயில குத்தாம என்ன செய்வாங்க? போய் நீதிபதிகிட்ட கதறி போய் எடுத்து பார்த்தா எக்ஸ்ரேல ஒண்ணுமே கிடையாது. அது எப்படி இருக்கும்? அதை எப்படி பாருங்க. ராம்குமாருக்கு செஞ்ச டாக்டர் தானே உனக்கும் செய்வாரு. அது எப்படி வரும்? உன் கை ஒடியுமா? கால் ஒடியுமா? கையை முறுக்குவாங்களா? நீ பெண் காவலர்கள்ட்டே நம்பரை கேட்டிருக்கேன்னா அப்போ உனக்கு எவ்வளவு திமிர் இருந்திருக்கும். அதோட விளைவு தான் இப்ப நீ தன்னோட வேலை பார்க்கக்கூடிய அந்த சகோதரியை மிஸ் பண்ண பேர் தனலட்சுமி என்று வெளியே வந்திருக்கிறது. நக்கீரன் தாமோதரன் அவர்கள் ட்விட்டர் பக்கத்திலே அதை பதிவு செய்திருக்கிறார். வெளியே வந்துருச்சு. அவர் பேசிய காணொளி அந்த மனைவிக்கு அழுது கொண்டே கதறி கதறி அழுது கொண்டே பேசுவதை மாரிதாஸ் வெளியே விட்டுருக்கிறார்கள். சொத்துப்பட்டியல் வெளியே விட்டுட்டாங்க, பத்திரத்தோட, தேதியோட, சர்வே நம்பரோட. நீ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. காவல்துறை என்கின்ற பிக் பாஸ் வீட்டுக்குள் நீ வசமாக நீ சிக்கிக் கொண்டீர்கள். இன்னும் உங்களை சந்தி சிரிக்காமல் வெளியே வருவதற்கு நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் வெளியே வந்துடலாம். ஆனால் உங்களுடைய ஆணவம் முறிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுடைய திமிர் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இந்த காணொலியின் வாயிலாக இந்த savukku Shankar என்ற redfix Felix என்பவனுக்கும் கிடைக்கக்கூடிய இந்த அனுபவம் சமுதாயத்தில் நீக்கமற பாடுபடக்கூடிய இருக்கக்கூடிய தோழர்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல். இது கேட்கறதுக்கு நாதி இல்லையா?
ஒன்றிய அரசில் மோடி அடிக்கின்ற கூத்திற்கு கிடைக்கின்ற சின்ன சின்ன ஆறுதல் செய்தியைப் போல இந்த காவல்துறை நடவடிக்கை செய்தி நமக்கு சற்றே இளைப்பாறல் தருகிறது. இது தொடரட்டும். கடுமையான தண்டனையில் அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் முகத்திரை கிழிபட்டு அம்பலப்பட்டு நிற்பார்கள். நன்றி, வணக்கம் தொடர்.